தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் பணிவின் வணக்கம். தமிழ்நாடு நாள், தமிழ்நாடுக்கென்று தமிழர்களுக்கென்று ஒரு மொழி வழி மாநிலம் எல்லை பிரிக்கப்பட்டு நமது பெருநிலத்தோடு இணைந்த இந்த நாள் நம் எல்லோரும் கொண்டாடும் ஒரு நாள். இந்திய ஒன்றியத்தில் இருக்கும் எல்லா இனக்குழுக்களும் இனங்களும் அவர்களுடைய மொழி, அவர்களுடைய பண்பாடு, கலை, இலக்கியம், அரசு, அதிகாரம் எல்லாவற்றையும் பெற்றதற்காக கொண்டாடும் ஒரு நாள்தான் இந்த இன விடுதலை நாள், நம்மளுடைய தமிழ்நாடு நாள். உலகத்தில் இருக்கும் எல்லா இனங்களும் தங்களுக்கான அரசியல் அதிகாரம், இன விடுதலை, மொழி விடுதலை, எல்லை விடுதலை, இவை ஏதாவது ஒன்று கிடைத்தாலும் அதை உறுதியோடு நின்று கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ் இனத்திற்கான இன விடுதலை இன்னும் சாத்தியப்படவில்லை. ஆனாலும் நம் தமிழ் இனத்திற்கென்று இந்த எல்லை வரையறுக்கப்பட்ட இந்த நாளை நாம் எல்லோரும் கொண்டாடுகிறோம். மொழி வழி மாநிலமாக பிரிக்கப்பட்டு தெற்கெல்லை வடக்கெல்லை என்று பலகட்ட போராட்டங்கள் நடத்தினார்கள் நம்மளுடைய முன்னோர்கள். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகு என்று தொல்காப்பியத்திலேயே எல்லைகளை பற்றி குறிப்பிட்டுள்ளது. தெற்கெல்லை குமரி என்று தொல்காப்பியர் சொன்னதற்கு பிற்பாடு ஏன் இவ்வளவு போராட்டம்? நம்மளுடைய நிலப்பரப்பு குமரி மண்ணில் இருந்து இத்தனை இத்தனை கட்ட போராட்டங்கள், ரத்தம், அடிதடி, உயிர் தியாகம் இவை அனைத்தும் கூடிய ஒரு தெற்கெல்லை போராட்டத்தின் இருந்து வரும் குமரியின் மகளாக நான் இங்கு நிற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பல கட்ட போராட்டங்கள், வேணாடு என்று இருந்த நம்மளுடைய தாய் தமிழகம் பதினெட்டாம் நூற்றாண்டில் மார்த்தாண்டவர்மனின் கையில் போகிறது. அவர் ரொம்ப சிம்பிளா ஒன்னே ஒண்ணு பண்ணார். தமிழகத்தில் நாம் மெஜாரிட்டியா இருந்த இடத்துல திருவிதாங்கூர் எல்லையாக இருந்த இடத்தை அவர் கொச்சிக்கு மாற்றி விட்டார். நம்ம தான் மைனாரிட்டி ஆயிட்டோமே. மொழி இழந்து, நம்மளுடைய பண்பாடு, கலாச்சாரம் எல்லாவற்றையும் இழந்து ஒரு சிறுபான்மை குழுவினராகத்தான் நாம் அந்த பிரதேசத்தில் இருந்தோம், திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில். இதை நான் சொல்லுவது தெற்கெல்லை போராட்டத்தை மட்டும் பற்றி. அவ்வாறாக நாம் இருந்த காலகட்டத்தில் சாதிய வன்கொடுமை, தீண்டாமை, தீட்டு காணாமை, நம்மளுடைய பொருளாதார சுரண்டல் எல்லாமும் நிகழ்ந்தது. இது ஒன்றும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு விஷயம் அல்ல. இருநூறு இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு தெற்கெல்லை போராட்டத்தில் நடந்த ஒரு விடயங்கள் தான். தெற்கெல்லை போட்டா போராட்டம் இரண்டு பாகங்களாக நாம் பார்க்கப்பட வேண்டும். முதல் பாதி இருநூறு ஆண்டுகள் நம்மளுடைய முன்னோர்கள் தமிழர்கள் ஆதிக்குடியினர் அடக்குமுறை, சாதிய வன்கொடுமையினால் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு தங்களுடைய அதிகாரத்தை இழந்து அந்த நிலத்தில் இருந்தனர். தொட்டா தீட்டு, பார்த்தாலே தீட்டு, உயர் ஜாதியினர், நடுநிலையாளர்கள், கீழ் ஜாதியினர், இத்தனை அடி தூரத்தில் தான் நான் நடக்க வேண்டும், இத்தனை அடி தூரத்தில் இருந்துதான் நான் இவர்களை பார்க்க வேண்டும் என்ற ஜாதிய வன்கொடுமை இருந்தது. பொருளாதார வரி ஏய்ப்பு, கலைப்பைக்கு வரி, வலைக்கு வரி, தோல் சீலைக்கு வரி, குடம் எடுத்துட்டு போக முடியாது இடுப்புல, அதுக்கு வரி, இரண்டு மாடி வீடு, ஒரு மாடிக்கு மேல் இன்னொரு மாடி கட்ட முடியாது, பசுவிடம் பால் கறக்க முடியாது. இவ்வாறாக பல பல வகையான அடக்குமுறைகளை நம்மளுடைய தெற்கெல்லையில் இருந்த தமிழர்கள் சந்தித்தார்கள். இவை அனைத்தையும் ஒரு சேர இந்த போராட்ட குழுக்கள் இனமாக இருந்தது. இவர்களை இணை இவர்களை இணைத்த ஒரே ஒரு விடயம் உண்டு என்றால் அது மொழி மட்டும்தான். அந்த தமிழ் மொழியால் மட்டுமே தான் நம் தமிழ் இனம் இணைந்திருந்தது. இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம தமிழர்கள் என்று சொன்னால் இவர்கள் எந்த லேப்ல போய் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. தெற்கெல்லை போராட்டத்தில் இருந்த மார்ஷல் நேசமணி, நம்மளுடைய குஞ்சன் நாடார், நம்மளுடைய சாம் நத்தானியேல், அப்துல் ரசாக், இவர்களெல்லாம் எந்த லேபில் டிஎன்ஏ டெஸ்ட் என்று எடுத்து தமிழர்கள் என்று இருந்தார்களோ அதே டெஸ்ட் லேபில் தான் நாமும் எடுத்தோம் என்று நாம் பெருமிதம் கொள்ள வேண்டிய சூழலில் நாம் இருக்கிறோம் என்று. பிற்பாடாக சாதிய வன்புறை சாதிய வன்பொ கொடுமைகள் எல்லாம் ஒரு காலகட்டம் தீர்ந்து அப்பொழுது வந்து கொண்டிருக்கும் பொழுது நம்மளுடைய தமிழின முன்னோர்கள் கையில் எடுத்தது அரசியல் அதிகாரம். நம்மளுக்கான அரசியல் சுதந்திரம் வேண்டும் என்று நினைத்தார்கள். வெறும் சாதிய அடக்குமுறையில் அதை மட்டுமே பார்த்து அவர்கள் நகர்ந்து போகவில்லை. அதற்கு பெரும் திருப்பு முனையாக இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த மக்கள் மன்றம். திருமூலம் என்று சொல்லக்கூடிய மக்கள் மன்றத்தில் திரு பிரான்சிஸ் அவர்கள் முன்மொழிந்த தமிழர்களுக்கான தனி நாடு வேண்டும் என்று அவர் முன்மொழிந்த ஒரு விடயம்தான் இன்று நமக்கு இந்த எல்லையை நமக்கு காப்பாற்றி கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரை பல கட்ட அரசியல் நகர்வுகள் செய்து கொண்டிருந்தார்கள் நம்மளுடைய முன்னோர்கள். திருவிதாங்கூர் தமிழ்நாடு காங்கிரஸ் என்று ஒரு கட்சியை ஆரம்பித்தார்கள். அவர்கள் ஒன்றும் திருவிதாங்கூர் திராவிட காங்கிரஸ் என்று ஆரம்பிக்கவில்லை. நம் முன்னோர்கள் அப்பொழுதே ரொம்ப கிளியரா இருந்தாங்க. திருவிதாங்கூர் திரா-, திருவிதாங்கூர் தமிழ்நாடு காங்கிரஸ் என்று ஒரு கட்சியை ஆரம்பித்து எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இந்த தெற்கெல்லை போராட்டத்தை சிறப்பாக நடத்தி நம்மளுடைய எல்லையை வரையறுத்து கொடுத்தார்கள். கிட்டத்தட்ட ஒன்பது தாலுகாக்களுக்காக நாம் போ-, போராடினோம் இந்த தெற்கெல்லை போராட்டத்தில். அகஸ்தீஸ்வரம், தோவாளை, கல்குளம், விளவங்கோடு, பீர்மேடு, தேவிகுளம், நெய்யாற்றங்கரா, சித்தூர், செங்கோட்டை, இந்த ஒன்பது தாலுகாக்களுக்காகத்தான் தெற்கெல்லை போராட்டத்தை நம் முன்னோர்கள் முற்கொண்டார்கள். அதில் நமக்கு என்னவோ கிடைத்தது என்னவென்றால் நான்கரை தாலுகாக்கள் மட்டும்தான். அகஸ்தீஸ்வரம், தோவாளை, கல்குளம், விளவங்கோடு, செங்கோட்டையின் பாதி மட்டும்தான் நம்மளுடைய தமிழர் நிலத்தோடு, தாய் பெரு நிலத்தோடு இணைக்கப்பட்ட தாலுகாக்கள். மற்ற நான்கரை தாலுகாக்களையும் நாம் இழந்து விட்டோம். இது எல்லாமே ஒரு அரசியல் சூழ்ச்சி தான். அந்தந்த பெருநிலங்களில், தேவிகுளம் பெருநிலங்களில் தமிழர்கள் முன்னோடிகளாக வாழ்ந்த இடத்தில் மலையாளிகள் தங்களுடைய குடும்பங்களை அங்கு நிறுவினார்கள். தமிழ் மொழியை அழித்தார்கள். பள்ளிக்கூடங்கள் இல்லை, கல்லூரிகள் இல்லை. எல்லா தமிழ், எல்லா தமிழர்களும் மலையாளிகளாக மாற்றப்பட்டனர். இவ்வாறான சூழலில் நம்மளுடைய முன்னோர்கள் அரசியல் போராட்டம் நடத்தினார்கள். இன்று naamtamizharKatchi செய்து கொண்டிருக்கும் அதே அரசியல் போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் மார்ஷல் நேசமணி அவர்கள் செய்தார்கள். மார்ஷல் நேசமணியின் என்ட்ரி தான் தெற்கெல்லை போராட்டத்தின் டேர்னிங் பாயிண்ட் என்று சொல்லலாம். நல்வாய்ப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. இந்தியா இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சட்டமன்ற தேர்தல் வந்தது. யாருமே எதிர்பார்க்கல, நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தின் ஆளுமைகள் தேர்தலில் ஜெயிப்பார்கள் என்று யாருமே நினைக்காத நேரத்தில் பதினெட்டு இடங்களில் போட்டியிட்டு பதினான்கு இடங்களில் ஜெயித்தார்கள். தேவிகுளம் உட்பட ஜெயித்தார்கள். அப்படியான ஒரு காலகட்டத்தில் எல்லா ஆளுமைகளும் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, மார்ஷல் நேசமணி அவர்கள், குஞ்சன் நாடார் அவர்கள், அப்துல் ரசாக் அவர்கள், சாம் சாம் நத்தானியல் அவர்கள் ஆகிய உள்ளிட்ட அனைத்து பெரு பெருந்தலைவர்களும் ஒன்றாக கூடி நின்று நம்மளுடைய இனத்தின் விடுதலைக்காக பாடுபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்றாம் தேதி நம்மளுடைய தமிழ் நிலப்பரப்பை மறுபடியும் தமிழர் பெருநிலத்தோடு இணைத்த இந்த நாளை நாம் ஒருமுறை கூட நினைவு கூறுவோம்.
இந்த சந்தர்ப்பத்தில் நமக்கு தேவையான ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு இருந்த ஸ்ட்ரென்த் என்ன தெரியுமா? கேடர் ஸ்ட்ரென்த். அவங்களுக்கு இருந்த அந்த கமிட்டட் கேடர் ஸ்ட்ரென்த்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அது நம்ம கிட்ட இன்னும் குறைவாக இருக்கிறது. வீட்டுக்கு ஒரு தொண்டனை naamtamizharKatchi ரெடியா பண்ணணும். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கரெக்டாக எழுபது ஆண்டுகளான தமிழ்நாடு அடைந்து எழுபது ஆண்டு காலமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய தமிழ் இனத்துக்கான விடுதலையை நாம் உறுதி செய்ய வேண்டும். அதற்காக நம்மளுடைய இலக்காக வைத்துக் கொண்டு நம்மளுடைய இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நன்றி, வணக்கம். naamtamizhar.